Athira Junction இல் இன்றைக்கி சூப்பரான ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். அதுதான் ஆலு பராத்தா. மைதாவில் செய்யாமல் கோதுமை மாவில் நல்லா ஆரோக்கியமாக செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு 200 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நல்லா குழைய வேக வச்சுருங்க. அதை கைகளாலேயே மசிக்கிற அளவுக்கு வேக வச்சுருங்க. நீங்கள் ஸ்மாஷர் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் மசிச்சுக்கலாம். இப்போ 1 கப் கோதுமை மாவு அதோட சேர்த்துருக்கேன். 125 கிராம். 1.5 டீஸ்பூன் தூளுப்பு போட்டுட்டு 2 பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு கையளவு கொத்தமல்லி தலைகளை பொடியாக நறுக்கி போட்டுட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 10 சொட்டு அளவு எலுமிச்சம்பழச்சாறு. உங்ககிட்ட Italian seasoning oregano and chilli flakes இருந்தால் போட்டுக்கோங்க. இல்லாட்டி சீரகமும் கொஞ்சம் போல் தனி மிளகா பொடியும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் கலருக்காக போட்டுட்டு கொஞ்சம் போல் ரீஃபைண்ட் ஆயில் இல்லை சமையல் எண்ணெய் எதுனாலும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கைகளாலேயே நல்லா பெசரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிருங்க. அதாவது ரொம்ப லூஸாக பிணையவும் கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிணையக்கூடாது. இப்போ இது ஒரு 15 நிமிஷம் ஊற விட போகிறோம். அதுக்கு கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு மூடி வச்சு ஊற விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பெரிய உருண்டையாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கட்டையில் அதை வச்சு மேலாப்பில் கொஞ்சம் போல் கோதுமை மாவு தூவி நல்லா பெரட்டி விட்டுட்டு நீங்கள் நல்லா நைஸாகவே இழுத்துக்கலாம். ஆக்சுவலாக பராத்தா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஆனால் டைஜஷன் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும், நல்லா வெந்து வரணும்னா கொஞ்சம் நைஸாக இழுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காயமும் அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் இங்கே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் இந்த மாவை போட்டுருங்க. போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சுற்றி எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு மெதுவாக திருப்பி போடுங்க. திருப்பினதுக்கப்புறமும் அந்த பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட ஆலு பராத்தா ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னா, இந்த மாதிரி மடிக்கும் போது பிய்யவும் இல்லை, அதே சமயத்தில் நல்லா சாஃப்டாகவும் மடிக்க வருது. இந்த மாதிரி எனக்கு ஒரு 6 பராத்தா கிடச்சிச்சு. இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான தயிரை வந்து நம்ம வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா நல்லா சுவையான ஊறுகாவை வச்சு கூட சாப்பிடலாம். பராத்தாவை சுட்டு எடுத்துகிட்டு நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக பிக்க வருதுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.